சூப்பர் முகமே ரசிப்பதில் சுகமே பூரண நிலவோ புன்னகை மலரோ எம் சார் நன்றி சார் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளவுதான் போதும் நினைக்கிறேன் இயக்குனர் பிரபதி ஷாம் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கஜானா இதில் வேதிகா இண்டிகோ பிரபாகரன் சாந்தினி யோகி பாபு மோட்டை ராஜேந்திரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க இந்த படத்திற்கு அச்சு ராஜாமணி இசையமைத்திருக்காரு கஜானா படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் கன்கிராச்சுலேஷன்ஸ் டு the music director mr. achu and uh, mr. sams one day a pudhisa were a attempt and uh, it's the music uh, launched today so thank you for making me a part of this album uh, achu and uh, sams and uh, congratulations to the whole team Vedika, Chandini and everyone else uh, congratulations um, ஃபார் த ஆடியன்ஸஸ் மக்களே இது வந்து இட்ஸ் குண பி அ வெரி ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம் கிட்ஸ் குணம் லவ் இட் கிட்ஸை குழந்தையெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் அண்ட் யாஸ் தேங்க்யூ பேராண்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே தயாரிப்பு சொந்தங்களே மற்றும் தமிழ் சினிமாவை வாழ வைத்து கொண்டிருக்கும் ஊடக பெருமக்களே செய்தியாளர்களே கஜானா படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த விழாவை சிறப்பித்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி கஜானா படத்தை நானும் இனிகு அவர்கள்தான் பார்த்தோம் நல்ல ஒரு தரமான படம் எப்படி புலிமுருகன் அந்த புலிகூட மோகன்லால் சார் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ அதே மாதிரி ட்ரிபிள் அந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் சார் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா அவர் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ ஹாலிவுட்டில் அப்பாக்கா லிப்டோ அது சண்டை போடும் என்னப்பா இப்போதான் நெட்டில் பார்த்துட்டு வரேன் இரு என்ன என்ன அவசரம் எனக்கு

இது சாதாரண கஜானால சால்னா ஊத்துன கஜானா இது சாதாரண கஜானால சக்கரை மாதிரி இருக்கின கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷாம் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ பல பேர் சொன்னாங்க உங்களை பற்றி ஏற்கனவே படம் எடுத்துகிறீங்க அப்படி இப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் ஏன்னா இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனாதானோ அப்படின்னு எடுக்காமல் நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் எக்ஸ் பண்ண அவர் கூட சொன்னார் நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலகளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போகிறதா போட்டிருக்கிறது மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராகவும் இருந்து இன்றைக்கி படங்கள் ப படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் ஸோ அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலேயும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்கள் பா பாட்டெலாம் இப்போ பார்த்தேன் போலாம் போலாம் போல்லாம் ரைட் போல்லாம் போல்லாம் ரைட் இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி எனக்கு எல்லாருமே படம் பார்க்குறவங்கன்னு சொல்லுவாங்க ரெடி போகலாம் போலாம் போகலாம் ரைட் கமான் கிளாஸ் போகலாம் போலாம் போலாம் ரைட் போகலாம் போகலாம் அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்க வெளியில் உள்ள வரவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் டிராக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படத்தில் வந்து நம்ம வேதிக்கா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க ஸோ இனி ஏஆர் ரகுமான் சார் அனிருத் சார் யுவன் சங்கராஜா சார் அவங்களாம் வந்து வேதிக்கா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோக்கா ஏதோ சும்மா அப்படியே ஃப்ளூக்கில் ஏதோ சொல்கிறான் போல அப்படின்னு வேதிகா மேடம் ಪ್ಲೀಸ್ ಕಮಾನ್ ಸ್ಟೇಜ್ ಪ್ಲೀಸ್ ಟೂ ವರ್ಡ್ಸ್ ಸಿಂಗಿಂಗ್ ದ ಅವರ್ ಸಾಂಗ್ಸ್ ಪ್ಲೀಸ್ ಪ್ಲೀಸ್ ವೆಲಕಮ್ ಟು ಅವರ್ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ನಾನೇ ಅವರ ಮೂರನ ನೀಲವೋ ಮಲರೋ ಪ್ಲೀಸ್ ಕಮಾನ್ ನೋ ನೋ ಎವ್ರಿಬಿ ವೈಟಿಂಗ್ ಪ್ಲೀಸ್ ಟೂ ದಟ್ ಬಿಫೋರ್ ಲೈನ್ ಪ್ಲೀಸ್ ಕಮ್ इंग्ली प्लीमूस्मी अगेन राजा पारवे अट्ठे वो मैडम सूपरा पड़वा एवरी म्यूसिक सर प्लीस गजाना रिलीजन ओके இவ்ளோ நல்லா ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு நோ நோ யுவர் யுவர் வெரி குட் சிங்கர் எவரிபடி யூ நோ ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் ரெடி 1 2 3 அப்பா மூணாவது கட்டைய தெரி பண்ணி வெச்சிங்க ரெடி சாரி இஃப் ஐ அம் மேக்கிங் மிஸ்டேக் ரெடி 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 மேடம் ரெடி ராஜா வின் பார் வை ராணி பக்க சூப்பர் கரெக்ட் பண்ணனா இல்ல ஏதோ ட்விஸ்ட் பண்ணிட்டல ஏதோ பண்ணிட்ட انا ஓகே அப்படி சூப்பர் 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 ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே பூரண நிலவோ புன்னகை மலரோ எம்ஜிஆர் சார் நன்றி சார் அவ்வளோதான் இல்லை இல்லை அவ்வளோதான் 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 போதும்னு நினைக்கிறேன் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இப்போ நான் ஏதோ மேடைக்காக ஜோதிகா இது வேதிகா மேடம் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் ஹீரோயினை அவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா மேடமோட ஆயிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடி எல்லாமே அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோடய வசனங்கள் ஒன்று ஒன்று வந்துட்டுருக்கோம் மாநாடு தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வழியே விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு எஸ்டிஆரின் பத்து தலை நன்றி அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போது எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது சிம்பு நடிச்சது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு குட் லைஃப் நடிச்சது இனிமேல் நம்ம தக்லை படத்தோட வசனம் இனிமேல் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்ட ஏற்ற போறேன் இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸ்ல உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில் சந்திப்போம் நன்றி நன்றி நன்றி